ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே மோதல் ஏற்பட்டுள்ள சூழலில் தீவிர நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஈரானின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்து வருகிறது. இது கவலை அளிப்பதாக இந்தியா கருத்து தெரிவித்துள்ளது. அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல் உள்ளிட்ட நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை தணிப்பதற்கும் அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் உரையாடல் மற்றும் ராஜதந்திர வழிகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளது. இதனிடையே பிராந்தியத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதலுக்கு ஈரான் பதில் தாக்குதல் நடத்தும் என எதிர்பார்க்கப்படும் சூழலில் இஸ்ரேலில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக டெல் அவீவ் நகரில் உள்ள பென் குரியன் விமான நிலையம் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விமான நிலையத்தில் காத்திருந்த மக்கள் திரும்பிச் சென்றனர். இதனிடையே மருத்துவமனைகளிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தரைதள பார்க்கிங் பகுதியில் மருத்துவ உபகரணங்கள், படுக்கைகள் மற்றும் மருந்து பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. ஆக்சியம் போர் திட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யும் பணியை இஸ்ரோ மற்றும் நாசா இணைந்து மேற்கொண்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். ஆக்சியம் போர் திட்டம் தாமதத்தால் சர்வதேச விண்வெளி மையத்தில் மேற்கொள்ளவிருந்த பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும், விரைவில் ஆக்சியம் போர் திட்டத்தின்படி இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள் நால்வர் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே செயல்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப மதிப்பாய்வுகள் திருப்திகரமாக முடிந்த பிறகு திருத்தப்பட்ட ஏவுதள அட்டவணையை நாசா மற்றும் ஆக்சியம் அறிவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.